Welcome to our channel. இந்த வீடியோவில் T N S T C driver cum conductor exam, Madras High Court exam ரெண்டுத்துக்கும் வரக்கூடிய பொது அறிவு வினாக்கள் பற்றி பார்க்கலாம். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போது அமலுக்கு வந்தது? ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தர ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதாவது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்தது. கீழ்கண்டவர்களில் யார் இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் ஆளுநரை நியமிக்கிறார்? குடியரசுத் தலைவர். வெப்பத்துடன் சம்பந்தப்படாத அலகு எது? ஜூல். சம்பந்தப்படாத அலகுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜூல், ஆற்றலோட அலகு தான் ஜூல். அப்போ சம்பந்தப்பட்ட அலகு எல்லாமே ஃபாரன்ஹீட்டு, கெல்வின், செல்சியஸ், இதெல்லாம் சம்பந்தப்பட்ட அலகு. தீயணைப்பானில் பயன்படுத்தப்படும் வாயு எது? இது போல் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் படிச்சுக்காங்க. காமனாக ரெண்டு எக்ஸாமுக்குமே கேட்பாங்க. கார்பன் டை ஆக்சைடு. மேட்ச் பண்ணுங்கள். ஊர் அதோட சிறப்புகள். இதற்குரிய விடை இதுதான். மதுரை. மதுரை என்ன ஃபேமஸாக கிடைக்கும் அப்படின்னா மல்லிகைப்பூ. சேலம். சேலம் வந்து மாம்பழம். பண்ருட்டி பலாப்பழம். தஞ்சாவூர் நெல்லுக்கு ஃபேமஸ்ஸு. இப்போ தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தான். அப்போ நெல்லுக்கு ஃபேமஸ் தஞ்சாவூர். காவிரி டெல்டானும் கேட்கலாம். தேனி. தேனியில் வந்து என்ன ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா திராட்சை. இந்தியாவின் மிக நீளமான நதி எது? கங்கை. இந்தியாவின் மிக நீளமான நதி கங்கை. தமிழ்நாட்டின் மாநில மரம் என்ன? பனை மரம். எந்த மாநிலம் பூ சாகுபடியில் முதலிடம் வகிக்கிறது?
தமிழ்நாடு தான் பூ சாகுபடியில் முதலிடம் வகிக்கிறது. உலக உணவு தினம் அக்டோபர் சிக்ஸ்டீன். வெப்பத்தை அளக்கும் கருவி தெர்மாமீட்டர். வெப்பத்தை அளக்கும் கருவி தெர்மாமீட்டர். இந்திய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மற்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை யார் நியமிக்க வேண்டும்? இந்திய குடியரசுத் தலைவர். இந்தியாவின் பசுமை புரட்சி என்று அழைக்கப்படுவது? விவசாய புரட்சி. பசுமை புரட்சியின் தந்தை யாருன்னு கேட்பாங்க, எம் எஸ் சுவாமிநாதன். மின் பல்பில் நிரப்பப்படும் வாயு எது? நைட்ரஜன். மின் பல்பில் நிரப்பப்படும் வாயு நைட்ரஜன். உலகின் மிகப்பெரிய தொழிற்சாலை பேரழிவு என்று கருதப்படும் போபால் விஷவாயு சம்பவத்தில் கீழ்கண்டவற்றில் கசிவான வாயு எது? Methyl isocyanate. இந்திய அரசியலமைப்பின் முன்னுரையில் நாம் என்று குறிப்பிட்டிருப்பதன் பொருள் என்ன? நாம் அப்படிங்கிறது இந்திய மக்களை குறிக்கும். ஆயிரத்தி இரநூத்தி முப்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறை வகுத்தால் பன்னிரெண்டு மிச்சம் கிடைக்கும் மிகப்பெரிய எண்ணை கண்டுபிடி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் நூற்றி எழுபத்தி நாலு. ஆன்சர் தெரிஞ்சவங்க அடுத்த கொஸ்டின் போயிடுங்க, தெரியாதவங்க கவனிச்சுக்காங்க. ஸோ இது போல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறை வகுத்தால் பன்னிரெண்டு மிச்சம் கிடைக்கும் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இங்கே கொடுத்துருக்கக்கூடிய எண்ணை இந்த பன்னெண்டை வச்சு நம்ம மைனஸ் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி இரநூத்தி முப்பது மைனஸ் பன்னெண்டு போட்டால் உங்களுக்கு இங்கே எட்டு வரும். இங்கே ஆல்ரெடி கடன் கொடுத்துருப்போம். ரெண்டில் ஒன்று போனால் ஒன்று, ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு வருதா? இதுக்கும் ஹெச்சிசிஎஃப் கண்டுபிடிக்கணும், இதுக்கும் கண்டுபிடிக்கணும். இதையும் மைனஸ் பண்ணிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு மைனஸ் பன்னெண்டு.
ஆறில் ரெண்டு போனால் நாலு, ரெண்டில் ஒன்று போனால் ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. இந்த ரெண்டுத்துக்குமே ஹெச்சிசிஎஃப் கண்டுபிடிச்சி மீ பெரு பொது வகுத்தி என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சா உங்களுக்கு வந்து ஆன்சர் கிடச்சிரும். இப்போ தனித்தனியாக போட்டுக்கலாம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு. முதல்ல ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டுக்கு ஹெச்சிசிஎஃப் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது வாய்ப்பாடு போடுறோம் அப்படின்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒன்றில் அடங்காது ஜீரோ சேர்த்துக்கலாம். ஒன்பது ரெண்டு பதினெட்டு. அடுத்து மூணாவது வாய்ப்பாடு போட்டுக்கலாம், ஏன்னா ரெண்டில் வராது. ஈர் மூணு ஆறு, இந்த ஜீரோ அப்படியே வருது. மூணு மூணு ஒன்பது. அடுத்து இது எதால் வகுப்படும் பார்த்தீங்கன்னா ஏழால் தான் வகுப்படும். ஈரேழு பதினாலு, மீதி ஆறு வருமா அறுபத்தி மூணு, ஒன்பது ஏழு அறுபத்தி மூணு. அடுத்து போட்டிங்கன்னா இருபத்தி ஒன்பதால் தான் வகுக்க முடியும், வேறு எதாலுமே இருபத்தி ஒம்பதை வகுக்க முடியாது. அப்போ ஒரு இருபத்தொம்போது இருபத்தொம்போது இது அப்படியே இருக்கட்டும். இங்கே ஒரு ஆன்சர் கண்டுபிடிச்சோம். இதுக்கு வந்து பன்னெண்டை மைனஸ் பண்ணால் என்ன வரும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரும். ஸோ இதுக்கு தனியாக ஹெச்சிசிஎஃப் போடணும். இதுவும் ரெண்டாவது பாட்டு போட்டுக்கலாம். ஒன்பது ரெண்டு பதினெட்டு, மீதி ஒன்று, ஐ ரெண்டு பத்து வரும், மீதி ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு. அடுத்து அதே போல் மூணாவது பாட்டு போட்டுக்கலாம். மூணு மூணு ஒன்பது, இங்கே ஒரு மூணு மூணு வரும், ரெண்டு இருக்கா, ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. அடுத்து இந்த முந்நூற்றி பத்தொம்போது வருது இல்லையா, இந்த முந்நூற்றி பத்தொம்போதை உங்களுக்கு இருபத்தி ஒன்பதால் வகுக்க முடியும். இங்கே ஓர் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது, மீதி ரெண்டு வருதா, இங்கே இருபத்தி ஒம்பது. அப்போ என்ன வரும்னா ஓர் இருபத்தொம்போது இருபத்தி ஒன்பது. திரும்ப இதை பதினொன்றால் வகுக்கலாம். இல்லை இங்கேயே நீங்கள் பதினொன்று போட்டு வந்தாலும் வரலாம். நான் இருபத்தொம்போது இங்கே இருக்குது, டைரெக்டாக போட்டுட்டேன். சரி, இப்போ ஒரு பதினொன்று பதினொன்று, இது ரெண்டுத்துலேயும் காமனாக என்னென்ன நம்பர் இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ ஹெச்சிசிஎஃப் கண்டுபிடிக்கணும்னா இந்த சைடில் இருக்கிறதுலையும் இந்த சைடில் இருக்கிறதுலையும் காமனாக என்னென்ன நம்பர்ஸ் இருக்கோ அதை தான் எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், ரெண்டு இருக்குது, இதுலேயும் ரெண்டு இருக்குது, இதுலேயும் ரெண்டு இருக்குது. அப்போ ரெண்டை காமனாக எடுத்துக்கலாம். அடுத்து இதுலேயும் மூணு இருக்குது, இதுலேயும் மூணு இருக்குது. அப்போ மூணை காமனாக எடுத்துக்கலாம். அடுத்து இங்கே பாருங்கள், ஏழு இருக்குது, இங்கே ஏழு இருக்கா? இல்லை. இங்கே பதினொன்று இருக்குது, இந்த சைடு பதினொன்று இருக்கா? இல்லை. அடுத்து காமனாக என்ன இருக்குது? இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது இருக்குது. அப்போ இருபத்தி ஒன்பது ரெண்டு மூணு இருபத்தி ஒன்பது, இதுதான் பொது வகுத்தியாக கிடச்சிருக்கு. அப்போ இதை மூணுத்தையும் நீங்கள் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். இது மூணுத்தையும் பெருக்குனீங்கன்னா ரெண்டு மூணு இருபத்தி ஒன்பதை பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்னா நூற்றி எழுபத்தி நாலு வரும். நீங்கள் வந்து பெருக்கி பார்த்துக்கோங்க. பந்துமுனை பேனா எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? புறப்பரப்பின் இழுவிசை. கீழ்வருவனவற்றில் எது குறைவாக இருப்பதால் மேகம் வளிமண்டலத்தில் மிதக்கிறது?
அடர்த்தி குறைவாக இருப்பதால் மேகம் வளிமண்டலத்தில் மிதக்கிறது. முழுவதும் நிரம்பிய ஒரு வீட்டு சமையல் கேஸ் சிலிண்டரின் மொத்த எடை எவ்வளவு? இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு கிலோகிராம். அதாவது முழுவதும் நிரம்பிய ஒரு வீட்டு சமையல் கேஸ் சிலிண்டரோட மொத்த எடை இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு கிலோகிராம். நானூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் இன்ட்டு அஞ்சு is equal to எவ்வளவு லிட்டர் மற்றும் எவ்வளவு மில்லி லிட்டர்? நீங்கள் இது பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. நான் ஆன்சர் சொல்லிடுறேன். ரெண்டு லிட்டர் இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் ஒரு லிட்டருக்கு ஆயிரம் மில்லி லிட்டர். தெரிஞ்சவங்க அடுத்த சம் போயிடுங்க, தெரியாதவங்க கவனிச்சுக்காங்க. தமிழே எழுதுகிறேன், ஆயிரம் மில்லி லிட்டர். இப்போ இவங்க நானூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் இன்ட்டு அஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்போ முதல்ல பெருக்கிக்கணும். நானூற்றி ஐம்பது இன்ட்டு அஞ்சு பெருக்கணும். ஜீரோ அப்படியே போட்டுக்கலாம். அஞ்சு அஞ்சு இருபத்தி அஞ்சு, அப்போ ரெண்டு மீறும், நாலஞ்சு இருபது, இருபத்தி ரெண்டு. இப்போ ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் நம்மக்கிட்ட இருக்குது. இவங்க அது போல் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுன்னு எதுவும் கொடுக்கல. இவங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்க, மூணு லிட்டர், ரெண்டு லிட்டர், ரெண்டு லிட்டர், மூணு லிட்டர் இப்படி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இப்போ இதை என்ன கன்வெர்ட் பண்ணிக்கலாம், இந்த ரெண்டோட மதிப்பு ரெண்டு லிட்டர் வந்துடும். இந்த இரநூத்தி ஐம்பது மில்லி அப்படியே எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது இல்லையா? இப்போ ரெண்டாயிரத்துக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், ரெண்டு லிட்டருன்னு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆயிரம் மில்லி லிட்டர் தான் ஒரு லிட்ரு, இங்கே ரெண்டாயிரம் இருக்குது. அப்போ ரெண்டு லிட்டர் இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர். இதுதான் இதற்கு சரியான விடை. இது போல் கிலோகிராம் கிராமும் கேட்கலாம், லிட்டர் மில்லி லிட்டர் கன்வர்ஷனும் கேட்கலாம். T N S T C driver cum conductor exam prepare பண்ணுறவங்களுக்கும் Madras high court eighth level exam prepare பண்ணுறவங்களுக்கும் study material book எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே அவங்கவுங்களுக்கு தேவையான கண்டென்ட் கரெக்டாக கொடுத்துருக்கோம். ப்ரீவியஸ் இயரில் நடந்த கொஸ்டின்ஸ் பேஸ் பண்ணி நாங்கள் ஃபுல்லாகவே ஸ்கூல் புக்கில் ஸ்டாண்டர்ட் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். டிரைவர் எக்ஸாமுக்கு I R T book based questions, technical questions இருக்கும். மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நிறைய கொடுத்துருப்போம். ஏன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு அதிகமாக வரும். தேவையான இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதே போலவே தான் இங்கே ஒரு சம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி ஆறு கிராம் is equal to எவ்வளோ எவ்வளோ கிலோகிராம் வரும், இல்லைன்னா எவ்வளோ கிராம் வரும்? ஸோ இந்த கேள்விக்கு விடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஆறு கிராம். ஏன்னா இதில் என்ன ஆயிரம் ப்ளஸ் ஆறு இருக்குது. ஆயிரம் வரும்போது ஒரு கிலோ வந்துடும், ஒன் கேஜி, அதான் ஒரு கிலோகிராம் வந்துடும். மீதி ஆறுங்கிறது ரிமைனிங் கிராமில் வரும். அப்போ ஆயிரத்தி ஆறை இப்படி பிரிக்கலாம். ஒரு கிலோ ஒரு கிலோகிராமை கிலோன்னு டைரெக்டாக கொடுத்துட்டாங்க அப்படியே. அப்புறம் ஆறு கிராம். இதான் இதற்குரிய விடை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.